பணம் சேவிங்ஸாக கொண்டு போகிறது அப்படின்னு நினைக்கிறவங்க ஒன்று. இந்த குரு தான் வந்து தங்கம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த குருவுடன் சேர்ந்த கிரகங்கள் வக்ரமோ குரு வக்ரமோ இருந்தால் இவங்களுக்கு தங்கத்தின் மீது கொஞ்சம் ஆர்வம் இருக்குன்னு சொல்லாமே தவிர இது அது வந்து உங்களுக்கு ஸ்பெஷல் கேரக்டருங்க.
ம்.
நான் சொல்கிறது நீங்கள் இந்த தங்கத்தில் யாராச்சும் ஒருத்தவங்க ரொம்ப நகை போடுறாங்க அப்படிலாம் இருக்குங்களா, அது ஸ்பெஷல் கேரக்டர். அது வந்து தன்னை மிகைப்படுத்திக்கிறதுக்காக ஒரு சுக்கிரன் அதிகாரமானவங்க, குரு அதிகாரமானவங்க அந்த விஷயத்தை செய்யலாமே தவிர அதை வந்து நம்ம பர்டிகுலராக இதுதான் அப்படின்னு சொல்ல முடியாது. அவங்க என்ன வேணாலும் செய்வாங்க. இந்த இப்போ இப்போ நகை போட்டுக்கிட்டு இருப்பாங்க, இன்னொரு அஞ்சு வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா வெறும் காராக வாங்கிட்டு இருப்பாங்க.
ம்.
அது அவங்க அது மாறிக்கிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து ஸ்டாண்டர்டாக ஒரு ஒரு ஃபில்டருக்குள்ளே கொண்டு வர முடியாது. சுக்கிரனுடைய நீ நிறம் வந்து வெள்ளை. அதனால் வெள்ளையாக இருக்கக்கூடிய எல்லா கல்களும், எல்லா நிறங்களும், எல்லா ஆடைகளும், எல்லா பெயிண்ட்டு எல்லாமே சுக்கிரன் வெள்ளை கலரில் இருந்தால் சுக்கிரன்றதை அதை வகைப்படுத்துகிறாங்க. அப்போ ஜாதகத்தில் வந்து கிரகங்களுடைய காரகங்கள்னு பேசும்பொழுது ஒவ்வொரு நிற நிறங்களும் ஒவ்வொரு கிரகங்களை வெளிப்படுத்துவதாக சொல்கிறதுனால சொல்கிறாங்களே தவிர அதுக்குன்னு நீங்கள் வந்து வெள்ளை கலர் பெயிண்ட் அடித்தாலோ வெள்ளை கலர் சட்டை போட்டாலோ வைரங்கள் வாங்கி மாட்டினாலோ சுக்கிரன் ஆக்டிவேட் ஆகுன்றது பொய்.
ம்.
அப்படிலாம் ஒன்றும் ஆகாது. உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் தான் ஆக்டிவேட் ஆகலன்னா ஆக்டிவேட் ஆகவே ஆகாது.